Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள், புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய மிக தனித்துவமான செயல்களையும் அவர் இந்த தமிழ்நாட்டிற்கு ஆற்றிய பணிகளையும் பேச பேச பிரபஞ்சத்தைப் போல அது விரிவடைந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு தலைவர் எவ்வளவு தனித்துவமாக அவர் மாறுகிறார் என்பதற்கான ஒரு காட்சியை நான் அந்த இடத்துல சொல்கிறதுக்கு போகிறேன். mgr வந்து அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி அவர் வந்துக்கிட்டு இருக்கிறார். சாதாரண அவர் எப்பயும் போல் அன்றாடம் அவர் செய்யக்கூடிய ஒரு பணி தான் அது. அந்த வகையில் வந்து தன்னோட இல்லத்திலிருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு உள்ளே நுழையிறாரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னு கேட்டால் அது உள்ள பலதரப்பட்ட அரங்குகள் இருக்கும், சண்டை காட்சிகள் இருக்கும், கிராமங்கள் இருக்கும், கடை வீதிகள் இருக்கும், அது போக வந்து பாடல் காட்சிகளுக்கான இடங்கள்லாம் தனியாக இருக்கும். இப்படியெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு ஸ்டுடியோ. ஒரு ஸ்டுடியோவுக்குள்ளே உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஒரு கிராமத்துக்குள்ளேயோ ஒரு நகரத்துக்குள்ளேயோ போகிற மாதிரி முழுக்க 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 அவங்க செய்கிறது தான் இருக்கும். சரி, அப்போது mgr அவருடைய ஷூட்டிங்க்கு ஒரு கட்டத்துக்கு உள்ளே போகிறாரு. அவர் உள்ளே போய் கார் நிற்கிற இடங்களில் பார்த்தா தூரத்தில் வந்து ஒரு 70-80 பேர்கிட்ட கூட்டமாக இருக்கிறாங்க. இவர் பார்க்குறாரு, அங்கே என்னப்பா கூட்டம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைண்ணே ஷூட்டிங் பார்க்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு. யார் நடிக்கிறாங்க? சிவாஜி கணேசன் இருக்கிறாங்க அப்படின்னா. அப்படியா சரின்ட்டு இவர் ஸ்டுடியோக்குள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து டீ பிரேக் இருக்கு இல்லையா, அந்த டீ பிரேக்குக்கு வந்து ரிலாக்ஸுக்கு வந்து அப்படி வெளியில் வராரு. அந்த கூட்டம் அதே மரத்தடியில் அப்படியே கூட்டம் அப்படியே நிற்கிது. பார்க்குறாரு, பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. அவருடைய சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே எடுத்து முடிக்கிறாங்க. சரி, எடுத்து முடித்த உடனே லஞ்ச் பிரேக் வராரு. லஞ்ச் பிரேக்கு எப்பயுமே mgr அவர்களுக்கு வந்து தன்னோட வீட்டில் இருந்து தான் சாப்பாடு வரும். தன்னோட கூட நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகளுக்கும் சேர்த்து தான் சாப்பிடுவாராம், ஒன்றாக அமர்ந்து தான் சாப்பிடுவாராம். அதுவும் போக அவருடைய அந்த சமத்துவமான உணவு இருக்கு இல்லையா, அதை பேச பேச பேசிக்கிட்டே போகலாம். அவருக்கு பற்றி அவ்வளவு குணங்கள் உண்டு. அதை வச்சு தான் விஜயகாந்த் அதை ஃபாலோ பண்ணார், மயில்சாமி அதை ஃபாலோ பண்ணாப்புல, விவேக் அதை ஃபாலோ பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு நடிகரை தான் மிகப்பெரிய நடிகராக மாற வேண்டும், ஒரு தலைவராக மாற வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் அதில் விஜயகாந்த் மட்டுமே தனித்துவமாக இப்போ அவருடைய மரணத்தில் எல்லாமே நம்ம வாழும் காட்சியாக பார்த்தோம். அதனால தான் அவர் mgr பிரச்சாரம் பண்ண வேனே இன்றைக்கி விஜயகாந்த்கிட்ட தான் இருக்குது. போய் ஜானகி அம்மாட்ட போய் அதை வாங்கி அன்னைக்கே அவர் வாங்கி வச்சுருக்காப்புல. ஓரளவு குணநலன்களை வந்து அது சேமாக இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள்ட்ட நிறையா பேர்கிட்ட இருக்குது. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த விஜய் டிவியில் இருக்கக்கூடிய பாலாங்கிற ஒரு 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 இளைஞன், ரொம்ப கஷ்டப்படுற இளைஞன், அவங்க அப்பா வந்து சாதாரண தொழில் செய்யக்கூடிய ஒரு இளைஞன், அவரும் அப்படித்தான் இன்றைக்கி நிலைமையில் இருக்கிறார். சரியா? இப்போ சரி, முடிஞ்சிருச்சு, நம்ம அங்கே போவோம். அப்படி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இடையில வெளியில் வந்து பார்க்குறாரு, அப்பையும் கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் அப்படியே நிற்கிது. போயிட்டார். சாயங்காலம் பிரேக் டைம்.
எந்திரிச்சு வெளியே வாராரு. வந்தா நின்ன உடனே இங்கே வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, தம்பி சிவாஜி அங்கே நடிக்கிறாப்லையான்னு பார்த்துட்டு வாங்குறாரு. இருக்கிறாங்க, உள்ளே இருக்கிறாரு சிவாஜின்ன உடனே mgr அப்படியே இறங்கி அப்படியே வெளியே வராரு. வெளியில் வந்த உடனே அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் எல்லாம் பார்த்தவங்கெல்லாம் mgr வராரு, mgr வராருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க தீவிரமான சிவாஜி ரசிகர்கள். இப்போ நான் இருக்கிறேன்னா, நாங்கள் அந்த காலத்தில் கூட ஒரு சினிமா நடிகர்னால் ஆப்போசிட் நடிகர்கள் இருக்கக்கூடிய சமதளப்பட்ட ஒரு நடிகரை வந்து விரோதியாக எதிரியாக பார்ப்பாங்க. அவங்க யாருமே mgr ஒரு பெருசாக எடுத்துக்கல, mgr வரார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சிவாஜியோட தீவிர ரசிகர்கள் அவங்க. இதை பார்த்த உடனே நேரடியாக போய் எம்ஜிஆரை பார்த்து பிரமிப்பாலாம் அவங்க யாரும் பார்க்கல வைக்கல. mgr வந்து அண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா விசாரிக்கிறே இருக்காங்க. mgr நடந்து வந்து எங்கேயோ போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்த கூட்டம் நேரடியாக அந்த கூட்டத்துக்கிட்டே போகிறார். வாங்க, என்ன வந்திருக்கிறீங்க, ஏன் காலையிலேருந்து நிற்கிறீங்கன்னு கேட்குறாரு. அவர் அந்த mgr என்கொயரி பண்ணார் இல்லையா, அது உண்மைங்கிறத கண்டுபிடிச்சிக்கிட்டார். காலையிலேருந்து வந்து நிற்கிங்களே தம்பி, சிவாஜியை பார்த்தீங்களா? சிவாஜி வந்து எம்ஜிஆரை விட வயது கம்மியானவர், நடிப்புலையும் எம்ஜிஆருக்கு ஜூனியர். அதனால் சிவாஜி கணேசன் எம்ஜிஆரை வந்து அண்ணேன்னு தான் கூப்பிடுவார். அது யாருக்கும் தெரிஞ்ச ஆளுகளுக்கு தெரியும், தெரியாத இளம் தலைமுறைகள் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி, போயிட்டார் இல்லையா. இப்போ முடிஞ்ச உடனே உள்ள சிவாஜி இருக்காருன்னு பாருங்கன்னா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே உள்ளே இருக்குன்ன உடனே அத்தனை வரையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு நேராக உள்ளே போகிறார். இப்போது mgr முன்னாடி நடந்து வராரு, பின்னாடி ஒரு 60-70 பேர் நடந்து வராங்க. அத்தனை பேருங்கும்போது கூட்டத்தில் அங்கே அப்படியே ஷூட்டிங் வந்து அப்படியே நிற்கிது. நின்ன பிறகு அதை தாண்டி வந்துன்னு அண்ணே வாங்கன்னு சொல்லி எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியுமில்ல, பெரிய மரியாதை அளவு அவரை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. என்னென்னு, நான் சிவாஜியை கணேசனை பார்க்க வந்திருக்கிறேங்கிறேன். உடனே சிவாஜி கணேசன் எந்திரிச்சு ஓடியார். என்னண்ணே அப்படின்னு. இல்லை தம்பி, உங்களை பார்க்குறதுக்கு உங்கள் ரசிகர்கள் தான் வந்திருக்கிறாங்க, ரொம்ப நேரம் அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க உங்களை பார்க்குறதுக்காக, அதனால் கொஞ்சம் அவங்க கூடலாம் சந்திச்சுட்டு நீங்கள் விடைபெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இப்போது சிவாஜி கணேசன் அங்கே நிற்கிறாரு. அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து அத்தனை பேரும் சிவாஜி கூட இருந்துக்கிட்டு மொத்த மொத்தமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. தனியாக எடுக்கிறாங்க, 2 பேர் சேர்ந்து எடுக்கிறாங்க, 5 பேர் சேர்ந்து எடுக்கிறாங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாம் சந்தோஷமாக சிவாஜியை பார்த்த மகிழ்ச்சியோடு வெளியில் வராங்க. mgr அப்படியே கூட்டிக்கிட்டு வராரு. எல்லாம் பார்த்தீங்களா சந்தோஷமான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வராரு. இப்போ கேட்டு திறக்குது. கேட்டு திறந்தால் அத்தனை வகையான சாப்பாடு. யாரை எங்கெங்கேயோ இருந்து எம்ஜிஆரை பார்க்க வரல, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பார்க்குறதுக்காக வந்த ஆள்.
அத்தனை பேருக்கும் கேட்டை விட்டு வெளியில் வந்த உடனே சாப்பாடு அத்தனை பேருக்கும் வகை வகையான சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்க வண்டிக்கு செலவுக்கு கொடுத்து அந்த வண்டியை அனுப்பி விடுறாரு. அனுப்பி விட்டுட்டு காலையிலேருந்து வந்திருக்கிறான். எந்த மூலையிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த இடத்துலேருந்து வந்திருக்காங்களோ அவங்க சாப்பிட்டாங்களா டீ சாப்பிட்டாங்களா எதுவும் தெரியாது. வெளியிலேருந்து வந்தவங்களை வந்து நலம் விசாரிச்சுட்டு அனுப்பி வைக்கிற வேலையை விட்டு போட்டு ஏன் இப்படி இவ்வளோ நேரம் காக்க வச்சுருக்கணும், அதனால தான் பாட்டுன்னு சொன்னேன். இதை வெளியில் சாப்பிட்ற செய்தியை கேட்டு சிவாஜி கணேசன் ஓடியாராரு, என்னண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பதில் எம்ஜிஆர் வந்து சிவாஜி கணேசன்ட்ட சொன்ன பதில் இது. இதை பார்த்த உடனே, இதை கேட்ட உடனே சிவாஜி கணேசனுக்கு வந்து மெய் சிலிர்த்து போயிடுறார். நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், எங்கேருந்தோ வந்தவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடோ ஒரு தேநீரோ குடிநீரோ எதுவும் நம்ம கொடுக்காம, ஒரு பிஸ்கட் ஐட்டங்களோ எதுவும் கொடுக்காம நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு இது வெளியில் வரும்போது போய் ரொம்ப கவலையாக அப்படி போய் உட்காந்துருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு ஆள் கேட்டிருக்கிறாங்க, டைரக்டர் வந்து என்னண்ணே இப்படி இருக்கியேன்னு. இல்லை, நம்ம எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோம், எம்ஜிஆருக்கு ஏன் இவ்வளவு அவர் பெரிய மாஸில் இருக்கிறாருங்கிறத எனக்கு இன்னைக்கு புரிய முடியுது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? எம்ஜிஆர் சொல்கிறார்ல, சிவாஜி கணேசன் சொல்கிறாரு. கடைசியில் கேட்டு சரி விடுங்கன்னே பார்ப்போம்னு சொன்ன உடனே சிவாஜி எந்திக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாராம், இன்னைக்கு வந்தாங்கல்ல 70-80 பேருக்கு உண்டான ரசிகர்கள், என்னோட தீவிரமான ரசிகர்களாக இருந்தால் தான் தன்னுடைய பசி பட்டினியெல்லாம் விட்டு போட்டு அவங்க இவ்வளோ நாள் இவ்வளவு நேரம் இருந்தாங்க. ஆனால் இன்னையிலேருந்து எங்கள் அண்ணே எம்ஜிஆரோட ரசிகராக இவங்க எல்லாம் மாறிடுவாங்க. அதுதான் ஈகைக்கும் வள்ளல் தன்மைக்கும். பிறர் எங்கோ ஒருவன் பசியோடு தாம் சாப்பிட்ற நேரத்தில் வந்து வெளியில் பார்க்குறாங்க, அடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய நிகழை பார்த்து இதெல்லாம் நிகழ்ச்சியை பார்த்து தனக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்க வந்தவங்கள அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையாங்கிற மூலம் சாப்பிட சொல்லணும். ஒரு ஆள் நான் தொடர்ச்சியாக நான் சொல்லிக்கொண்டு மிகவும் பிரமிப்பாக பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தான் கை வைக்கிறதுக்கு முன்னாடி தன்னை சுற்றி இருக்கிறவங்க சாப்பிட்டாங்களாங்கிறது, தான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் அழுகுரல் கேட்குதாங்கிறத பார்க்குற மாதிரி. இது எம்ஜிஆர் நடிப்புக்காக செய்கிறதா சொல்கிறாங்க இல்லையா? நடிப்பு ஒருபோதும் நிற்காது தோழர்களே. அது எத்தனை நேரம் தான் நடிக்க முடியும் ஒருத்தன்? இதெல்லாம் நடிப்புக்கு வருமா கேளுங்க. நடிப்புக்கு உள்ளாத செயல்களை செஞ்சதுனால தான் அவர் மிகப்பெரிய மனிதனாக, ஒரு மாபெரும் மனிதனாக அவர் வந்து வளர்ந்து நிற்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதான் சிவாஜி கணேசன் அவர்கள் சொன்ன வார்த்தை. என்ன வார்த்தைன்னா, நேற்று வரை இன்று வரை என்னோட ரசிகர்களாக மாறியவர்கள் இன்று மாலையிலிருந்து எல்லாம் அண்ணே எம்ஜிஆர் ரசிகர்களாக மாறிடுவாங்கன்னு சொல்லியிருக்குன்னா அந்த வார்த்தையில் எவ்வளவு சத்தியம் இருக்குன்னு பாருங்களேன்.
ஒரு கேரக்டராகவோ குணநலன்களாகவோ ஒரு மனிதன் இருக்கும்போது தான் இந்த செய்தியெல்லாம் நம்ம கண்டுக்கிட முடியும். இது மூலமாக நம்ம தெரிய வேண்டிய செய்திகள் என்ன, இது வந்து எம்ஜிஆரை புகழ் பாடுவதற்காக சொல்லப்படுற செய்தியெல்லாம் கிடையாது. நாம் என்ன அதிலிருந்து கற்றுக்கிறோம் அதைத்தான் நாங்கள் வந்து பொதுவாக பதிவு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது. இதே இது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் கூட சொல்லுவாங்க, எம்ஜிஆர் படத்தில் நடித்த சில குழு நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய ஒரு நடிகர்கள் வந்து எல்லார் கூடயும் நடிப்பாங்க. சில பேர் எம்ஜிஆர் கூட நடிக்கிறவங்க வந்து ஒருபோதும் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராம, ரவிச்சந்திரன் அப்படிங்கிற நடிகர் எத்தனை பெரிய வாய்ப்பே இல்லைனாலும் நடிக்க மாட்டாங்களாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேணால் இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன். தேவர் ஃபிலிம்ஸ் இருக்கு இல்லையா, தேவர் ஃபிலிம்ஸ் வந்து தொடர்ச்சியாக எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்துக்கிட்டே இருந்தார். 26 படமோ 28 படமோ எடுத்திருக்கிறாராம். இப்போ ஒரு கட்டத்தில் வந்து எம்ஜிஆர் அரசியலுக்குள்ளே உள்ளே போய் அவர் முழுக்க முழுக்க அரசியலை ஆக்கிரமித்து முதலமைச்சராகக்கூடிய நிலைமை வரைக்கும் அவர் போயிட்டார். பயங்கர பரபரப்புக்குள்ளே உள்ளே போயிட்டார். இப்போ அவர் ஒன்றுமே பண்ண முடியலை, என்ன செய்கிறது அப்போ ஒன்றும் தெரியலை அதில். இப்போது தேவரை கூப்பிட்டு, என்ன உங்கள் ஆள் தானே தேவர் ஃபிலிம்ஸ், அவர் சொல்கிறது பாருங்கள், ஜாதியை வச்சு சொல்கிறாரு, உங்கள் ஆள் தானே இது, உங்கள் ஆள் ஜாதியை வச்சு உங்களுக்கு நீங்கள் கேட்டால் டைமாக கொடுக்காம போயிடுவார், நீங்கள் சிவாஜி கணேசன் தம்பியை வச்சு எடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தேவர் சொன்னாரா, தம்பி தேவருங்கிறது நான் சொல்கிறது சாண்டோ சின்னப்பா தேவர், தேவர் ஃபிலிம்ஸு. அவர் சொன்னாரா, தம்பி நான் உங்களை வச்சு தான் படம் எடுக்கிறேனே தவிர வந்து சாதிக்காரனை வச்சு படம் எடுக்கிறேன்னு நினச்சிட்டீங்களா? என்ன நீங்கள் இவ்வளவு தப்பாக பேசிட்டியே ராமச்சந்திரா, நீ பேசுனது தப்புப்பா, நீ என்கிட்ட இருந்து நீ படம் எடுத்த, உன்னை நான் நடிக்க வச்சேன், உன்னை கதாநாயகனை வச்சு நான் எல்லா படங்களும் எடுத்தேன், இன்றைக்கி நீ முதலமைச்சர் ஆகிட்ட, நீ பெரிய இடத்த பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்ப்பா. உங்கள் அப்பாவோட அண்ணே நீங்கள் சோறு போட்டு தானே இன்றைக்கு வரைக்கும் எங்கள் அம்மா சொல்லி நீங்கள் சொன்னதுக்கு ஒரு வார்த்தை சொல்லாமல் நான் நடிச்சிருக்கேன் இல்லைண்ணே, நீங்கள் படம் எடுக்கணும்ல. இப்போ நான் அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகிட்டேன், அப்போது தம்பியை வச்சு எடுங்க, சிவாஜியை வச்சு எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, உன்னை வச்சு நான் எடுக்க மாட்டேன், முதலமைச்சர் ஆகிட்டேன், நீ நடிக்கிறதா இருந்தால் சொல்லி எடுப்பேன், ஆனால் அதுக்காக சாதியை சொல்லி என்கிட்ட போய் பெரிய நடிகர் உனக்கடுத்து அந்த நடிகர் நீ சொல்லிட்டு இல்லை, அந்த நடிகரை வச்சு நான் எடுக்க மாட்டேன். நான் இனிமேல் எப்படி எடுப்பேன் தெரியுமா? நல்லா கேளுங்க, நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை சத்திய வார்த்தை. இந்த செய்திகள் யூனிவர்ஸை தாண்டி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. தேவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் பாம்பை வச்சு கூட படம் எடுப்பேன், நான் குரங்கை வச்சு கூட படம் எடுப்பேன், நான் நாய் வச்சு கூட படம் எடுப்பேன், நான் நரியை வச்சு கூட படம் எடுப்பேன், நான் யானையை வச்சு கூட படம் எடுப்பேன், தம்பி பேச தெரியாத மிருகங்களை வச்சு படம் எடுத்தாலும் எடுப்பேனே தவிர உனக்கு போட்டியாளனாக இருந்த நீ ஏன் சாதிக்காரு நீ சொன்ன பிறகு அந்த சாதியை வச்சு நான் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லித்தான் ரஜினிகாந்த் மற்ற சாதாரண நடிகர்கள் மிருகங்களை வைத்து படம் எடுப்பதற்கு காரணம் mgr என்பது யாருக்கும் தெரியாது. அப்போ mgr மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பும் நட்பும் அவர் மேலே இருக்கக்கூடிய தாய்மை குணம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. எம்ஜிஆரோட அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, தேவர் அங்கிட்டு கூடி போய்கிட்டு இருக்கிறாரு, வீட்டு வடியில் அந்த அம்மா உட்காந்துருக்கு. எங்கப்பா பிள்ளைய எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்குறாப்புல. காசு வாங்க போயிருக்காங்கய்யா. சரி கொஞ்சம் தண்ணி குடுமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே தண்ணி குடிக்க போகிறார். அடுப்பு எரியாமல் இருக்குது. எல்லாம் எங்கள் தலைமுறையில் தெரியும். எங்கள் வீட்டில் அடுப்பு எடுக்கிறதுக்கு இந்த சாம்பிரான் கரண்டி இருக்கும். அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு சாம்பிராணி போடுவாங்க புகை. அந்த கரண்டியில் அடுப்பு எடுக்க போய் கங்கு எடுத்துகிட்டு போய் காலையில் வேலைக்கு போய் சாயங்காலம் வந்து தான் சமையல் பண்ணி சாப்பிட்ற காட்சி இந்த தலைமுறையில் யாருக்கும் தெரியாது. அது ஒரு திராவிட இயக்கத்தோட மாபெரும் உலக சாதனை. மனித குலத்திற்கு ஈடு இணை இல்லாத ஒரு சாதனையை தமிழக அரசு செஞ்சிருக்குது. இந்த தலைமுறை தமிழ்நாட்டில் பட்டினியாக ஒருத்தர் சாக முடியாத நிலையை mgr துவக்கி வச்ச சத்துணவு திட்டம் ஒரு உருவாக்கி இருக்குது. அன்னைக்கு தேவர் வந்து ஒரு செம்பு தண்ணி கேட்டு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அடுப்பு எரியலையேம்மா, அடுப்பு நீ பற்ற வைக்கலையேன்னு கேட்கும்போது தம்பியை நடிச்சிட்டு சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. இதை கேட்ட தேவர் வந்து அந்த நிமிஷம் கையில் இருக்கக்கூடிய 100 ரூபா தாள், 10 10 ரூபாயா 100 ரூபா தாளை எப்போ mgr பார்த்தாருங்கிற காட்சியை யார் எழுதியிருக்கா? அவங்க அண்ணன் எழுதியிருக்கிறாரு, சக்கரபாணி எழுதியிருக்கிறாப்புல. நானும் என் தம்பியும் எப்போ முதல்ல 100 ரூபா பாட்டு அப்படியே தடவி பாட்டு வாழ்க்கையில் கையால் 100 ரூபா தாளை பார்த்த காட்சியை வந்து நான் ஏன் பிறந்தேன்னு எழுதியிருக்கிறார். வாய்ப்பு இருந்தால் அதை நான் ஒரு காணொலியில் அதை பேசுகிறேன். அது ஒரு ரொம்ப உருக்கமான காட்சி. அப்போது தன்னோட அம்மாட்ட சத்யா அவர்கிட்ட கொடுத்தக்கூடிய அந்த காசை பார்த்துட்டு உடனே அந்த அம்மா சமையல் பண்ணி சாப்பாடு வச்சுருக்கு. mgr அண்ணனும் வாராங்க, வீட்டில் சாப்பாடு இருக்குது. எனக்கு யார் காசு கொடுத்தான்னு கேட்டால், தேவர் தண்ணி கேட்டு வந்தாருப்பா, சாப்பாடு இல்லைன்னு கொடுத்துட்டு போனான்னு கொடுத்தா அந்த காசை அவர் கொடுத்துருங்கப்பா. தேவர் வாங்கலை. அதனால்தான் mgr தன் கூட நடித்த எவனாக இருந்தாலும், எனக்கு இணையாக இருக்கிற எவனாக இருந்தாலும் அத்தனை பேரும் அடித்து துவம்சம் பண்ணிய காட்சியில் கூட சாண்டோ சின்னப்பத்தேவரை பார்த்தால் பெட்டி பாம்பு போல் அடங்கி தனது தகப்பனுக்கு நிகராக அவர் எப்போ தேதி கேட்டாலும் என்ன தேதி கேட்டாலும் சொன்ன வார்த்தை, அவங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, தண்ணி குடிக்க வந்தாலும் வீட்டில் அடுப்பறியிலேன்னு சொல்லி காசை கொடுத்துட்டு வந்துட்டு. எம்ஜிஆர்லாம் பெரிய கதாநாயகனாக மாறுவார், நடிப்பார் கனவுல கூட நினைக்காத காலகட்டம். அதனால தான் சாகிற வரைக்கும் தேவருக்கு இருந்தார். இது அப்படியே ஒரு பிளாஸ்பேக் அப்படி எங்கிட்டு போய் பாருங்க, எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார். வாய்ப்புக்கு கேட்டு உள்ளே வராங்க. நீ எனக்கு அடுத்த லெவலில் இருக்க வச்சு நீங்கள் போங்கண்ணே, உங்களுக்கு எல்லாம் தான் உங்கள் சாதிக்காரன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, நாய், குரங்கு, பாம்பு, பல்லி, பூரா, குதிரை, யானையை வச்சு கூட படையெடுப்பேன், பேச முடியாத விலங்குகளை வச்சு கூட படையெடுப்பேன் தம்பி, என் சாதிக்காரன் நீ சொன்ன பிறகு நாங்கள் போக மாட்டேன்னு சொல்லி அந்த சக்ஸஸ் காட்சியை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். சாகிற வரைக்கும் அப்படி இருந்தார். நன்றி உணர்ச்சி என்னென்னா, உனக்கு போட்டியாளனாக இருக்கிறவனை வச்சு அப்படி ஒரு பொழப்புன்னா அப்படி ஒரு பொழப்பே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி தன்னுடைய தொழில் அவர் கடைசி நேரங்கள் அஸ்தமாகும் வரை அந்த காட்சியை அவர் எடுக்கலாம், படம் எடுக்கலாம். இது எம்ஜிஆருடன் பழகியவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. சிவாஜி கூட எடுத்தவங்க எம்ஜிஆர் கிட்ட வந்து படம் எடுத்து கோடீஸ்வரர்கள் ஆக்கிய வரலாறு இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் கிட்ட இருந்து சிவாஜி கிட்ட போய் யாரும் கோடீஸ்வரன் ஆக்கின வரலாறு கிடையாது. இதை நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து ஏதோ நடிகர் திலகத்தை நான் குறை பேசுகிறேன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. இதை என்ன நீங்கள் நினச்சிக்கிடணும்னா, ஒரு நட்புன்னா என்ன, ஒரு குணம்னா என்ன, அதோட நிலைத்த தன்மைனா என்ன, ஒரு மனிதன் ஒரு சாதாரண நிலையிலிருந்து ஒரு தலைவனாகக்கூடிய நிலைக்கு வந்து அவருடைய கேரக்டர் எந்த மாதிரி உடைத்து கொண்டு போகுது, இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் பகை பாராட்டுவதற்கு இல்லை. நான் சொல்லுவது 100க்கு 100 உண்மையானது. இதை யாரும் ஒரு 50 ஆண்டுகள் 40 வயசை தாண்டினவங்க யாரும் மறுக்க முடியாது. சத்தியமாக அதை மறுக்க முடியாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது விஷயம் தெரியாது. அவர்களுக்காகத்தான் இந்த காணொளி. ஆகையினால் தோழர்களே, எம்ஜிஆரோட குணநலன்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மனிதனின் மேன்மைத்தன்மை, மனிதனின் உயர்த்தன்மை, மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த தலைமைத்துவம், கெப்பாபிலிட்டி, கேபிட்டல், ஒரு தலைமைத்துவத்தை வந்து எப்படி வளர்த்துக்கிறதுங்கிறதுக்கு எம்ஜிஆர் ஒரு சாட்சியாக மீண்டும் இந்த ஒரு காணொளி மூலமாக சொல்லி, அடுத்த விஷயத்திலும் எம்ஜிஆருடைய உயரிய குணங்களை ஒன்றை சொல்லுவதற்கு Mathi universe பெருமைப்படுகிறது தோழர்களே. நன்றி, வணக்கம்.